Hi Tamilan interior. இந்த சைட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி தான். இது வுட் அளவுக்கு ஃபினிஷிங்கோட நம்ம ஒரு ஹை குவாலிட்டி யூபிவிசியில் பண்ணிகிட்ருக்க ஒரு ஹவுஸ் தான் இது. இதில் ஒரு சிக்ஸ் கலர் யூஸ் பண்ணி நம்ம டிவி யூனிட், ரூம், கிச்சன், நம்ம kitchen to hall partition, dining hall box, இது எல்லாமே நம்ம ஹை குவாலிட்டி யூபிவிசியில் பெஸ்ட்டான முறையில் பண்ணிகிட்ருக்குங்க. ஸோ இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு என்ன காஸ்ட் ஆச்சு, என்னென்ன டிசைன் பண்ணியிருக்குங்க, இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இந்த வீடியோவாக இருக்கட்டும், இதுக்கு மேலே நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ உங்கள் வீடுகளுக்கு இன்டீரியர் தேவைன்றவங்க தான் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் பார்க்கும்போது வேறு ஏதாவது புது டிசைனோ இல்லை உங்கள் வீடுகளுக்கு எப்படி பண்ணலான்னு ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் வரும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள்.